கதையே கதை வந்தால் நல்லா இருக்கும். கண்ணி போயிடுமா.
மகாராஜுலோ ரைட்டுங்க ராஜுலு.
சந்திரன்.
ஆமாங்க.
யாரு?
சந்திரன் எங்க அப்பா.
அஷ்டமசியன்.
ஆ ஆ ஆ புதன், ஆ வாய்வு,
சந்திரன், சூரியன், புதன், வாயு, வர்ணன், திக்கபாலர்கள், எட்டு திக்கபாலர்களும் பயந்து நடுங்கி ஒதுங்கி பயபக்தோடு.
அவங்களுமா ஆ பாலர்களும் பயந்து பயபக்தி சத்தியமா இருக்குதுங்க.
ஆஹா ஏய், உனக்கு இருப்பது எத்தனை சிரம்?
டேய்
எனக்கு இருப்பது ஒன்று.
உனக்கு எனக்கு எத்தனை?
ஒன்று. எத்தனையே?
100 சிரம்.
ஏ தம்பி,
எத்தனை சிரம் பாரு.
ஒண்ணுதான் தெரியுது எனக்கு.
ஏய், பார்ப்பதற்கு உனக்கு அப்படிதான் தெரியும்.
ஆ ஆ தெரிஞ்சு தெரிஞ்சு தெரியும். சூப்பர்.
பின்னாடி பாரு,
அருமை அருமை அருமை.
முன்னாடி பாரு,
முன்னாடி ஆங்க
முன்னாடி இல்ல, முன்னாடி பாருன்னா பொம்பளை பின்னாடி போய் பாருப்பியா?
ஆங்க கரெக்டா இருக்குதுங்க.
இங்க பாரு, முன்னாடி பாரு, பின்னாடி பாரு, சைடு பாரு, இந்த திசை பாரு.
ஏ ஏ பார்த்துட்டேன். சைடுல லெஃப்ட், ரைட்டு.
ஆமா, இருப்பது எத்தனை சிரம்?
100.
100 சிரம்.
ஆ ஆமா.
100 சிரம். 200 சரங்கள்.
ஆ
எத்தனை?
ஆ ஆ 100, 200 கரம், 200 கால்கள்.
200 சிரம். 100 சிரம், 200 கரம், 200 கால்கள். ஆமாடா.
ஆமாங்க.
ஏய், யாருக்கு?
அம்மா யாருக்கு?
ராவணேஸ்வரனுக்கு எத்தனை சிரம்?
ராவணேஸ்வரனுக்கு எத்தனை சிரம்?
10 தான்.
10.
எனக்கு எத்தனை?
உங்களுக்கு 100.
100 சிரம், 200 கைகள், 200 கால்கள்.
200.
உக்காந்தானே அவன் போயின்னுக்குறான் உள்ள.
மகாராஜா எனக்கு எத்தனைன்னு கேட்டியா?
உனக்கு எத்தனை?
டவுட்டு. கை எத்தனை, கால் எத்தனை, கண்ணு எத்தனை, இதெல்லாம் டவுட் உனக்கு. ஐயோ ஐயோ எப்பா, சத்தியமா கை கொடு. 4 நாளைக்கு சூப்பர். இல்ல இல்ல அப்படி இங்க பாரு மகாராஜா, 100 100, 200 200, கை காலு.
சொல்லு. 100, 200 கைகள், 200 கால்கள், 200 கண்கள்.
அப்ப அது அத்தனை இருக்குமா?
ஏய், எத்தனை அது?
அப்பனா குஞ்சு கூட இருக்குன்னு மகாராஜா.
100 100 100 சிரத்திற்கு 100.
ஏய், இந்த மாதிரி அடிச்சுன்னு வச்சுக்க மரியாதை கட்டுது அவனுக்கு.
ஏ ஏடா,
மகாராஜா பல்ல போட்டு அப்படி அடிக்கிறான்.
யாரு?
கோழி முடி திருக்கி அடிக்கிறான்டா, கேன முடிச்சவன் அப்படி அடிக்கிறான்.
என்னவா என்ன பார்த்து அப்படி சொல்லலாம்?
ஆமா, நீ கேன கூதின்னு கேட்டான்.
என்ன பார்த்து அப்படி சொல்லலாம்? கேட்கலாமா?
கேட்கலாமா?
கேட்கலாமாடா?
கேட்கலாமா? எப்பா கேட்கலாமா?
கேட்கலாமாடா? கேட்கலாமா?
கேட்கலாமா?
கேட்கலாமாடா?
மகாராஜோ சூப்பர்.
ஆ, இப்படி
பாட்டு போடு பாட்டா.
வைத்து என் பேரை கேட்டால் யாவற்ற பேர்களும் எவ்வாறு இருக்க வேண்டும்?
கேட்டால் ஏய் ஏ
அந்த புகழ சராசத்திரம் அந்த புகழும் சராயிரல் உலகமும் மனித மகள வந்த வரணும் என்றால் யாவற்ற பேர்களும் கை கட்டி வாய் மிதித்து என்
ஆமா ஏ உலகமோ ஏய் யாவற்றவர்களோ கை கட்டி வாய்ப்பு தைத்து
டேய் மேறா.
சிரமே அப்பேற்பட்ட சிரம் தம்பி, சிரத்தை வைத்து செம்மையோடு இந்த மகடாபுரி நாட்டை நான் எப்படி ஆண்டு வருகிறேன், எவ்வாறு ஆண்டு வருகிறேன் சொல்லலாம்.
ஆமாங்க. ஏ வைத்து ஏ ஏ ஏ எப்படி எப்படி சொல்லுங்க.
அவன் அடிப்பானு தான் உக்காந்து.
அப்படியே
ஏய் பைப்பு இருக்குதா?
மகாராஜனோ சத்தியமா நீ சுத்தினால உன்னையவே பாக்குறாங்க. அதனால ஹைட்டா தான் என்னையும் பாக்குவாங்கல்ல.
ஓஹோ,
எப்பா மகாராஜனோ,
பவுன் குஞ்சு
என்னைக்கு அந்த தோல் குஞ்சு அந்த எங்க அம்மா அத்துன்னு போயிடுது எங்க லவ்.
பவுன் குஞ்சுண்டா சூரிய வச்சுருக்கிற.
ஆ ஆ மகாராஜா
என்னடா இவன் கண்ணே ஒரு அழகு,
கண்ணு ஒரு அழகு. அடுத்து ஆ
இவன் மூக்கு ஒரு அழகு, இவன் பல்லே ஒரு அழகு.
என் பொண்ணு அது இல்ல.
ஏய் பாரு, இவன் பல்லே ஒரு அழகு, இவன் நெஞ்சே ஒரு அழகு.
ஆ ஆ என் ஒரு குஞ்சே ஒரு அழகு.
போயா
மரியாதை நாளைக்கு வீட்டுக்கு கொண்டு போய் மாங்காய் எடுத்து போடு. சரிங்க.
என்னடா அழகு!
ஆ ஆ ஏய்.
எப்படி யாவற்ற வேறு கெட்டவனே.
ஏய்.
மௌனமத்தால் வருகிறேன்.
அட, அட, அட. ரைட்டுங்க. ஆ ஆ ஆ.
பொறுமையா போய் அதான் ஒரு நாளைக்கு ஆட முடியாது.
ஆ. ஆமா ஆமா.
ஆமா.
ஆ ரைட்டு.
எப்படி யாவற்றை பெருமளும் வேறு கெட்டவனே.
ஏ. ஏவட்டு பெருங்களும் கட்ட உடனே.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக பப்புனு.
மௌனமத்தால் வருகிறேன்.
வரான்.
வருகை.
ஏய்.